அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா மாசி சம்பல். இது எதில் பண்ணுறதுனா அந்த tuna fish இருக்குல்ல, பதப்படுத்தி காய வச்சு அந்த மாசி அதில் இருந்து தான் கிடைக்கும். அதில் இந்த சம்பல் பண்ணுவாங்க. நாங்கள் உங்களுக்காக இதை வீட்டிலேயே தரமாக தயாரித்து உங்களுக்காக விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஸ்டார்டிங் ஆஃபர் நம்ம என்ன கொடுக்குறோன்னா இருபத்தஞ்சு பேருக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதுக்கு நீங்கள் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். எண்பது ரூபா மதிப்புள்ள ஒரு பாக்கெட்டு உங்களுக்கு இலவசமாக நாங்கள் தரோம். ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணுற இருபத்தஞ்சு பேருக்கு தாங்க இது நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு வேணும்னா ஐம்பது ரூபா மட்டும் நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கொரியரில் அனுப்பி வச்சுறாங்க. இந்த மாசி சம்பல் வந்து ஒரு கிலோ நாங்கள் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு சேல் பண்ணுறாங்க. நூறு கிராம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா வரும், ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இந்த மாசி சம்பல் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்காதுங்க. இந்த மாசி சம்பல் உங்களுக்கு வேணும்னா மூணு நாளுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரீ புக் பண்ணால் தான் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணி கொடுப்போம். இந்த மாசி சம்பல் எப்படி ஆர்டர் பண்ணுறதுனா நீங்கள் கமெண்டில் மாசின்னு டைப் பண்ணுங்கள், நாங்களே உங்களை கூப்பிடுறோம். நானும் பிஸ்னஸ் பண்ணலான்னு இந்த மாசி வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். குறைகள் எதுவும் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் சரி பண்ணிக்கிறேன்.